அப்படின்னாலும் அழுக்கு சேலையில முகம் துடைத்து அழுக்கு சேலையில குளிப்பாட்டி அந்த வேர்வை நாற்றத்தோடு இந்த பூமியை அறிமுகப்படுத்துகிற அந்த உணர்வு இல்லாம போயிடுச்சு. எல்லாமே இன்னைக்கு மாதிரிகளாக இருக்கு. பண்டிகை மாதிரி, கோலம் மாதிரி, பூக்கள் மாதிரி, ஜல்லிக்கட்டு மாதிரி, சந்தோஷம் மாதிரி, எல்லாமே மாதிரிகளாக போய்விட்டதே என்ற ஒரு ஏக்கம் அவருக்கு இருக்கிறது. வாழ்றது கொஞ்ச நாள் தான், அது உண்மையா வாழ்ந்துட்டு போயிடலாமே, ஏன் அது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்கிறது. அது ஒரு வகையில நியாயமாக கூடப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய உறவுகள் பக்கத்துல இருக்கிறது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காரில் ஏறணும்னா கார் ஷீட் கேட்கணும், குளிக்கணும்னா அங்கே ஒரு செயற்கைத்தனமான ஒரு டப்பு வச்சு தான் குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். இப்படி நடைமுறை நம்மளை சுற்றில உள்ளது எல்லாமே இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சுங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அதெல்லாம் நான் இழக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான இழப்பு வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சிறிய இழப்பாக இருப்பது இன்னொருவருக்கு பெரிய இழப்பாக இருக்கும். அவரவருடைய எண்ணங்களின் அளவுதான் வாழ்க்கையின் உயரம் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அது மாதிரி இழப்புகள் வேறுபடலாம். அவர் இழந்ததை சொன்ன பிறகு இல்லை இல்லை நாங்கள் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை பேசுவதற்கு வருகிறார் ரேவதி அவர்கள். இவர் ஒரு பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். நம் தமிழ் மொழி மீதும் பற்றுக்கொண்ட அதிகமான வாசிப்புகளில் இருந்து இருப்பவர். மினசோட்டா தமிழ்ச் சங்கத்தில் இணைந்து கலைக்காக மொழிக்காக நிறைய தொண்டாற்றி கொண்டிருப்பவர். வாருங்கள், நீங்கள் பெற்றதை கூறுங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நடுவர் ஐயா அவர்கள் ஒரு சிறு குழப்பத்தில் தள்ளிக் கொண்டிருக்கும் அந்த குழுவிற்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் நம் குழு.
நான் கம்முன்னு தானே உட்காந்து, அவரு போகும்போது நீங்களே பாருங்க உங்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டு என்னை மாட்டி விட்டு போறாரு. இப்பயும் சொல்றேன், என்னை காப்பாற்ற வேண்டியது நீங்க தான்.
என்னவென்றால், இப்போது அந்த அவர் நிறைய பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பையனை ஆப்போசிட் அணியில உட்கார வச்சு, எங்க கூட உட்கார வச்சு பையனை பேச வச்சுட்டு இருக்காரு.
இந்த கதை தெரியாம போச்சு. இது அநியாயமா இல்லையா? அதெல்லாம் விடுங்க, ரெண்டு பேர்த்தையும் அப்புறம் பேசிக்கிறேன்.
ரெண்டு பேரும் மேட்சிங்கா மஞ்சள் சொக்கா போட்டுட்டு ஒருத்தங்க பெற்றது ஒருத்தங்க இழந்தது. புரியவே இல்லையே ஒண்ணுமே. சரி, இங்க என்ன இல்லை என்று நம்ம யோசிக்கணும் முதல்ல. இப்போ அந்த இயற்கை வளம், இங்க இருக்கிற இயற்கை வளம், வளமான காற்று, வளமான மண், சுத்தமான காற்று, எத்தனை குளங்கள், 10,000 ஏரி இருக்கிற ஒரு ஸ்டேட்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம் நாம. எங்க எட்டி வச்சாலே உடனே எங்கேயாவது ரோட்ல போகும்போது ஒரு 10 இடத்துலயாவது நீங்க திரும்பி பார்க்கும்போது எல்லாம் தண்ணி தான் தெரியுது. அவ்வளவு சுத்தமான ஒரு தண்ணி. நம்ம ஊர்ல நடுவர் அவர்களே, எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு குளமோ குட்டையோ குளிக்க முடியுமா?
குளம் இருக்கானே பாருங்க.
நிறைய குளத்தை காணாம் கிணத்தை காணான்னு வடிவேலு ரேஞ்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கிடக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க. அதேதான் இங்க எட்டி பாக்குற இடத்துல எல்லாத்துலயும் குளம், 10,000 ஏரிகள் இருக்கிற ஒரு ஊர்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். எவ்வளவு சுத்தமான காற்று. என் பையனை இங்க தூக்கிட்டு வரும்போது நான் 3 வயசு குழந்தைக்கு அங்க அவ்வளவு தடவை வீசிங் வந்துச்சு. ஒரு 3 தடவை அட்மிட் பண்ணோம். இங்க வரும்போது யோசிச்சுட்டே வந்தோம், ஐயோ இங்க வேற ரொம்ப குளிர்னு சொல்றாங்களே, பேசாம இருந்துடலாமா அங்கேயே அப்படின்னு. இங்க வந்ததுல இருந்து அவனுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் எதுவுமே இல்லை. என்ன விஷயம்? சுத்தமான காற்று, காற்று ரொம்ப சுத்தமா இருக்கு. இதுக்கு மேல ஒரு இயற்கை வளம் மிகுந்த ஒரு நாட்டுல எப்படி இருந்துட முடியும்? சின்ன வயசுல குட்டி கோழி குஞ்சு வளர்த்துன ஞாபகம் இருக்கு. அந்த கலர் கோழி குஞ்சு வளர்த்தும் போது சும்மா தூக்கிட்டு போயிட்டு குட்டி பசங்க எல்லாம் சேர்ந்து விளையாடும் போது அந்த மண்ணை லைட்டா அப்படி எடுத்தோம்னா உள்ளுக்குள்ள இருந்து மண்புழு வரும், எல்லாமே வரும். இப்ப என்ன வருது? அந்த மண்ணை முதல்ல எடுக்க முடியுதா? லைட்டா ஃபுல்லா ட்ரையா இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியலையே. இப்ப இங்க எடுத்து பார்த்தா அதே மாதிரி இங்க போய் நீங்க எங்க போய் நின்னீங்கன்னாலும் லைட்டா இப்படி மழை பெஞ்சதுன்னா கூட அவ்வளோ மண்புழு பார்க்க முடியுது. ஏன்னா அவ்வளோ இயற்கை வளம் இருக்கு, அவ்வளோ பாதுகாக்கிறாங்க, அவ்வளோ சுத்தமா வச்சுக்கிறாங்க. என்ன இல்ல, நம்ம ஆளு சாட்டர்டே சனிக்கிழமை ஆனா கார் எடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு பாலான்னா. இயற்கை உணவு எல்லாம் இங்க வரைக்கும் சப்ளை பண்றாரு. இயற்கைக்கு உண்டான ஒரு மதிப்பு தெரியலையா அவருக்கு?
ரேவதிம்மா, நீங்க அங்க உட்காந்துருக்கணும்ல.
அடுத்ததாக பாத்தீங்கன்னா மேஜிக் சீசன், இந்த ஒரு ஒரு பருவங்கள் மாறுற அழகு இருக்கே, இதை வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா? திடீர்னு பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும் டிசம்பர் மாசம், அப்புறம் அப்படியே அந்த வெள்ளையும் கருப்பும் கலந்த ஒரு அழகான ஒரு பனிச்சூழலை பார்க்க முடியும். AR Rahman music பின்னாடி ஓடாதா உங்களுக்கெல்லாம்? எங்களுக்கெல்லாம் ஓடுதே, பெற்றது டீம்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம், உங்களுக்கெல்லாம் ஓடுது தானே? புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது வந்தது இல்லையா?
ஒரு தடவையும் அசைய மாட்டேங்குது ஐயா.
அதான் பாருங்களேன். அடுத்ததாக பள்ளி, நான் வந்து ஒரு பள்ளியில ஆசிரியரா இருக்கிறதுனால என்னால நம்மளோட ஊருக்கு உண்டான எஜுகேஷனுக்கும் இங்க இருக்கிற உண்டான படிப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் பார்க்க முடியுது. இங்க நிதின் இங்க உட்காந்துட்டு ஒரு ஸ்கூல் பையன் அழகா பட்டிமன்றத்துல பேசுறான். எத்தனை பசங்க பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குது? பக்கத்து மாநிலத்துல போய் தமிழ்ல பேசிடுவீங்களா? தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியை நீங்க ஓட்டிடுவீங்களா பக்கத்து மாநிலத்துல? எவ்வளவு பிரச்சனை. ஒரு நியூஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு காவேரி பிரச்சனைனா வண்டியெல்லாம் ஒளிச்சு வச்சுக்கணும் கர்நாடகால. எங்க நீங்க தமிழ் பேச முடியும்? ஆனா ஊரு விட்டு ஊர் வந்து கடல் தாண்டி வந்து இங்கிலீஷ் அஸ் அ செகண்ட் லாங்குவேஜ்க்கு சிலபஸ் வச்சிருக்காங்க இந்த ஊர்ல. நம்மளோட பாடத்திட்டம் எவ்வளவு ஒரு அருமையான பாடத்திட்டம் MLTS இருக்கு. இதுக்கும் மேல தமிழ் மொழி மேல ஆர்வம் இந்த குழந்தைங்களுக்கு வர்ற அளவுக்கு பட்டிமன்றத்துல கலந்து பேசுற அளவுக்கு ஒரு பாடத்திட்டம் வச்சிருக்கோம். அதை வந்து படிக்க முடியுது அப்படின்னா இதுக்கு மேல நம்ம ஊர்லயும் நம்ம ஊர்ல இல்லாத படிக்க முடியாத அளவுக்கு, ஐ மீன் படிக்க முடியாத அளவுக்கு இங்க இல்லைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க எல்லாமே இருக்கு.
எல்லா பேச்சு போட்டியிலையும் எல்லா கட்டுரை போட்டியிலையும் 5 பரிசு 6 பரிசு வாங்க வேண்டியது அந்த மஞ்சள் சொக்காக்காரரு. ஆனா இப்ப வந்து இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. எல்லா போட்டிக்கு அப்புறமும் 5 6 தூக்கிட்டு போறது கப்பு கப்பா.
எவ்வளவு பொறாம பார்த்துங்க.
அடுத்தது எவ்வளவு இயற்கை நடைப்பயிற்சி போக முடியுது, மீன் பிடிக்க போக முடியுது. பசங்களுக்கு இந்த வயசுக்கு உண்டான எல்லா விதமான ஆக்டிவிட்டிஸும் இங்க நம்ம சுத்தமாக ரொம்ப ஆரோக்கியமான முறையில நம்மளால தர முடியுது. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா உணவு. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ரோட் சைட் ஷாப்ஸ்ல போய் நம்ம எடுத்து சாப்பிடுறோம், அதுல என்ன சுத்தம் இருக்குன்றது நமக்கு தெரியுமா? இங்க அப்படி கிடையாது. ஒண்ணு ஒண்ணும் அந்த உணவுக்கு உண்டான மதிப்பு வந்து இங்க நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக நான் நேரம் கருதி கொஞ்சம் ஃபாஸ்டா போறேன். ஸ்கூலை பத்தி சொல்லணும்னா இப்போ நம்ம ஊர்ல தனித்தனி கரிக்குலம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்க வந்து ஒரு ஒரு ADHD இருக்கிற குழந்தைக்கு தனியா ஒரு கரிக்குலம் வச்சு அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலா, எல்லாத்துக்கும் ஒரு புக்குன்னு கிடையாது. ஒரு குழந்தைக்கு எந்த குழந்தைனால எவ்வளோ கண்டென்ட்டை எடுத்துக்க முடியுமோ அதுக்கு தகுந்த கரிக்குலம் இங்க கொண்டு வர முடியுது. குழந்தைங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவ்வளோ இருக்கு. எதையுமே மனப்பாடம் செய்ய தேவையில்லை. அவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்களோ அதை எழுதுனா அவங்களுக்கு மார்க் கிடைக்கும், அவங்கனால முன்னேற முடியும். ஒரு மேத்ல ஹை மேத் குழந்தைங்களுக்கு டெஸ்ட்டை வச்சு அந்த குழந்தைங்க நல்லா மேத் பண்ணாங்கன்னா 10வது முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க காலேஜ்ல இருக்கிற மேத்தை ஃபுல்லாக முடிச்சு விட்டுட்டு போயிடலாம். அப்புறமா காலேஜ் போகும்போது வேற என்ன எடுக்க முடியுமோ அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
நீங்க பட்டிமன்றத்தில் பேசுங்கிற மரத்துல நேரடியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அங்க பார்த்து பேசுங்க, அவங்க தான் கை தட்ட போறாங்க.
ஐயோ, அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்கள வளர்க்க முடியுது. அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இங்க கிடைக்கிற மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காது. அதுக்கு அடுத்தது கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அங்க இருக்கும்போது ஐடில தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நிலைமையில இருந்தேன். ஆனா எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறமா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணி தராங்க. கேட்குறாங்க, நீங்க இதை பண்றீங்களா, நீங்க இதை பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களான்னு கேட்டு இப்போ என்னால ஒரு பள்ளியில ஆசிரியரா எனக்கு பிடிச்ச மாதிரி என்னால இருக்க முடியுது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு தடவை காரை ஓட்டி பழகினேன். தெரியாம நம்ம ஊர்ல காரை எடுத்துக்கிட்டு இந்த கோயம்புத்தூர்ல ஒரு தெருவுக்குள்ள போயிட்டேன். போகும்போது பயங்கர கூட்டம், கண்ணே தெரியல, யார் எங்க இருக்காங்கன்னே தெரியல. முதல் தடவை கார் எடுத்துட்டு போனேன், முதல் தடவையிலே இடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா காரை கீழே போட்டவ அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு ஓகேப்பா பாய் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்து டிரைவ் பண்றது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. பக்கத்துலலாம் காரே வர்றதில்ல, எல்லாரும் ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க, அழகா போய் சுத்தி போயிட்டு வந்துடுறேன். இது
அமெரிக்காக்காரன் வந்து நம்ம ஊர்ல ஓட்ட சொல்லுவாங்க.
எவ்வளோ சிரமப்பட்டு நாங்கள் கார் ஓட்டுறோம் அங்க.
இங்க எவ்வளவு சுலபமா கார் ஓட்ட முடியுது, எவ்வளவு சுதந்திரம் கிடைக்குது பொண்ணுங்களுக்கு. இது சேஃப்டி நம்ம பயந்துக்காம வெளியில போக முடியும் அப்படின்னா இங்க போக முடியும். நிறைய கிடைக்குது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. இங்க இருக்கிற மக்கள் வந்து நீங்க அழுதுட்டே இருந்தீங்கன்னா கூட திருப்பி வந்து it's okay, I know, I know, it's a big feelings, take care அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு தள்ளி போயிடுவாங்க. அந்த ஸ்பேஸ் ஜட்ஜ்மெண்ட் இல்லாத ஒரு தன்மை இங்க இருக்கு, அதை என்னால பார்க்க முடியுது. பேரண்டிங்ல நம்மள யாரும் குறை சொல்ல முடியாது. ஏய், இதை ஏன் இப்படி பண்ற, அந்த குழந்தைக்கு ஏன் இந்த சாப்பாட்டை இப்படி ஊட்டுற, இது என்னது இப்படி இருக்கு, இவ்வளவு கெட்டியா ஊட்டிட்டு இருக்கே, இன்னும் கொஞ்சம் சரி பண்ணு, இதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ நம்மளோட பேரண்டிங் நமக்குன்னு ஒரு சுய செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதுக்கு டைம் கிடைக்குது, நமக்குன்னு நம்மளோட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு நம்மளால முடியுது. பெற்றதுதான் அதிகம் அப்படிங்கிறத நிறைய விஷயத்துல நம்ம பார்க்கிறோம். எதிரணியாளர்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா பார்த்து கொஞ்சம் நல்ல தீர்ப்பா சொல்லணுங்க ஐயா அப்படின்னு நம்பி
எல்லா பேருமே என்னை பார்க்க சொன்னா யாரை பார்க்கறது தெரியல.
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், சிறப்பான பேச்சு. சுகாதாரம் உள்ள ஒரு